திருவாரூரில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் நடத்திய கலை இலக்கிய இரவில், வ.உ.சி-யின் வாரிசுகளை காண நேர்ந்தது. என்னது, வ.உ.சி-யின் வாரிசா?! என்று மேடைக்குக் கீழ் அமர்ந்திருந்தவர்கள் சற்று வியப்புடனே பார்த்தார்கள். இலக்கிய கூட்டம் முடிந்த பிறகு, அவர்களோடு விரிவாகப் பேசினேன். அப்போது வ.உ.சி-யின் வாரிசான நெல்லையப்பன் கூறினார், எனக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது-ல ராணிங்கிற பெண்ணோட கல்யாணம் ஆச்சி. ஆரம்ப காலத்தில தூத்துக்குடியில மதுரா கோட்ஸ் ஆலையில் இருபது வருஷம் ஊழியரா வேலை பார்த்தேன். பிறகு நான் வ.உ.சி-யோட வாரிசு என்ற முறையில, அரசு வேலை வாங்க நாற்பத்தொன்று வயசுல முயற்சி பண்ணி ஐம்பத்தொன்று வயசுல தமிழ் வளர்ச்சித்துறை இளநிலை உதவியாளரா வேலை கிடைச்சுச்சு. இந்நிலையில, எனக்கு ஒரே மகள், அவ பேரு சாய்லட்சுமி. என் பிள்ளை பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிட்டு, காலேஜ்ல சேர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த காலேஜ்லயே என்னோட மகளுக்கு சீட் கிடைக்கல. புதிய நீதிக்கட்சித் தலைவர் ஏ.வி. சண்முகம் எங்களோட நிலைமையை தெரிஞ்சு, என்னோட மகளுக்கு அவரது சொந்த காலேஜ்ல ஃப்ரீயா சீட் கொடுத்து, படிக்க உதவினார். இதில் என்னோட மகள் முதல் வகுப்புல தேர்ச்சி பெற்று, வெளிய வந்தா எங்கள் குடும்பத்திலேயே முதல் பட்டதாரி. திருவாரூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்த பிறகு, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை நேர்ல பார்த்து, என் குடும்பத்துக்கு ஏதும் உதவி பண்ணச் சொல்லி, இரண்டு முறை மனு கொடுத்தேன். ஆனாலும் வீட்டு வாடகை, குடும்ப செலவ ஈடுகட்ட ஒரு பேக்கரி கடையில ரெண்டு வருஷமா தினக்கூலியா வேலை பார்த்துட்டு வர்றேன். என்னோட தாத்தாவான வ.உ.சி. எப்படி குடும்பம் நடத்த கஷ்டப்பட்டாரோ அதுபோல எங்க அப்பாவும் குடும்பத்தை நடத்த பேக்கரி கடையில் கடந்து கஷ்டப்படுறாரு. எங்க கஷ்டம் என்னைக்குத்தான் தீரப்போகுதோ தெரியல. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.